Newstamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விவசாயிகளின் போராட்டத்தில் பல்வேறு தளங்களில் நின்று அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர், உழவர் உரிமை இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய மாநில தலைவர் அருள் ஆறுமுகம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் விவாதித்து பல்வேறு விஷயங்களை பற்றி அவருடன் விவாதிப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ குறிப்பா நாளைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்து திமுகவோட வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடு ஒன்று நடக்க இருக்கிறது. அதுல வந்து முதல்வர், துணை முதல்வர் இவங்கெல்லாம் கலந்துக்க இருக்காங்க. அந்த போராட்டம் நடக்கிற சமயத்துல வந்து உங்க உழவர் உரிமை இயக்கம் சார்பா வந்து ஒரு சாலை மறியல் மாதிரி ஒரு விஷயம் பண்ண போறதா வந்து செய்திகள் அடிப்படுது. அது எந்த காரணத்துக்காக, எந்த அடிப்படையில பண்றீங்க சார்?
இந்த திருவண்ணாமலை மாவட்டம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மலப்பாம்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஏரியில வந்து அளவுக்கு அதிகமான பல ஆயிரம் டன் மண்ணை வந்து சட்டவிரோதமாக வெட்டி எடுத்து இந்த மாநாடு நடக்கிற இடத்துல கொட்டியிருக்கிறாங்க. அது போக இந்த மாநாட்டுக்கு போறதுக்கு வழி அமைக்கிறதுக்காக ஏற்கனவே அந்த மாநாடு நடக்கிற இடத்துக்கான வழியெல்லாம் இருக்கு, பெரிய சாலை இருக்கு, அதை 30 அடிக்கு அகலமா போட்டிருக்கிறாங்க. அது போக அந்த ஏரி கரை மீது வந்து வண்டி வாகனங்கள் போறதுக்காக இருந்த ஏரிக்கரை இருக்குன்னா அதுக்கு அதை ஒட்டி வெளிப்புறமாக வண்டி பாதை இருக்கும், அங்க விவசாயம் பண்ண கொடுக்க போறது. அதையெல்லாம் மறிச்சு இவங்க வந்து 30 அடிக்கு மண்ணை கொட்டி, அதுவும் அந்த ஏரியிலிருந்து வெட்டப்பட்ட மண்ணை எடுத்து கொட்டி அந்த ஏரிக்கரை மீது சாலை அமைக்கிறாங்க. அப்படி ஒரு சாலை அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீர்நிலைகள் மீது அந்த மாதிரி சாலை அமைக்கிறதுக்கு சட்டவிரோதமான ஒரு செயல் அது.
இல்ல, இந்த சாலை வந்து இந்த மாநாட்டுக்காக போடுற சாலையா இல்ல பொதுமக்கள் பயன்பாட்டுக்கா?
இந்த மாநாட்டை ஒட்டி அவர்களுடைய இடத்துக்கு போட்டுக்கிறாங்க சாலை.
அவருடைய இடம்னா ஏவ வேலு சொல்றீங்க.
ஆமா, அவங்க வந்து ஆமா அந்த இடத்துல அவர்களுக்கான இடம் இருக்கு, அந்த இடத்துல தான் மாநாடு நடத்துறாங்க. கிராமத்துல இருக்கக்கூடிய கிராமம் அதெல்லாம் இன்னும் வளரல, மாநகராட்சிக்கு உள்ளார இருந்தாலும் அந்த பகுதிகள்லாம் இன்னும் வளர்ச்சி அடையாத கிராமங்கள்.
ம்
அங்க 30 அடி சாலை போடுறாங்க. வீட்டுக்குள்ள இருந்து குழந்தைங்களை யாராவது கால் வச்சாங்கன்னா சாலையில தான் கால் வைக்கணுன்ற அளவுக்கு அகலம். அங்க இருக்கிற கோயில்களை இடிக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய பொது கட்டடங்கள்லாம் இடிக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்யறாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த ஏரியில வந்து சட்டத்துக்கு விரோதமா மண் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், மாநகராட்சி ஆணையர், கிராம நிர்வாக அலுவலர், காவல் ஆய்வாளர் இவங்க எல்லாருக்குமே வந்து புகார் கடிதங்கள் அனுப்பிச்சோம். கடந்த 15 நாட்களா தொடர்ந்து புகார் கடிதங்கள் அனுப்பிச்சோம். ஒரு நடவடிக்கையும் இல்லை, எல்லளவும் எந்த ஒரு மாறுதல்களும் இல்லை. தொடர்ச்சியாக இந்த மண் திருடக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த வேலையில வந்து அந்த கிராமத்து பெண்கள் வந்து 25 நபர்கள் அந்த ஏரிக்கரை, இது வந்து கிராமம், கவன ஈர்ப்பு ஒண்ணு நடத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அங்க வந்து போகும் பொழுது கவன ஈர்ப்பு நடத்த போற பெண்களை கைது பண்றாங்க காவல்துறை.
ம் ம் ஓ ஓ
இது எங்க கிட்ட நீங்க அனுமதி வாங்கல, அது கிராமம், ஏரிக்கரை, அந்த இடத்துல வந்து எந்த வாகனமும் எந்த போக்குவரத்தும் தடைப்படுற இடம் இல்லை, அங்க வந்து கைது பண்றாங்க. அப்போ உரிமைக்காக பேசக்கூடிய மக்களை கைது பண்ற காவல்துறை அங்க சட்டவிரோதமாக அவ்வளவு நடந்திருக்குது, எந்த நடவடிக்கையும் இல்லை. மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னாலுமே எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால நாங்க போய் கேட்கறவங்களையும் கைது பண்றீங்க அப்படின்னா நாங்க வந்து சாலை மறியல் பண்ணுவோம் அவங்க வர அன்னைக்கு அப்படின்னு சொல்லி நாங்க அறிவிப்பு கொடுத்திருந்தோம். அந்த அறிவிப்பை கொடுத்த பிறகு காவல்துறை சார்பில் வந்து எங்க டிஆர்ஓ தலைமையில நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் வாங்கன்னு சொல்லி அழைச்சிருந்தாங்க.
ஓ, பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க.
நேற்று போயிருந்தோம் பேச்சுவார்த்தைக்கு. பொதுவாக டிஆர்ஓ பேச்சுவார்த்தைங்கிறது எப்படின்னா, நம்ம பேசுறது முழுமையாக வந்து ரெக்கார்ட் பண்ணி அங்கே மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்லாம் எழுதி என்ன பண்ணுன்றது பதிவு பண்ணுவாங்க.
பதிவு செய்யப்படுது.
இது வந்து ஏதோ கிராம பஞ்சாயத்து பண்ற மாதிரி வந்து அவர் ஆர்டிஓ ஆஃபீஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டு ஆஃப் the record எந்த ஒரு பதிவுமே பண்ணாம சும்மா உட்காந்துக்கிட்டு நாங்க கோரிக்கைகள் சொல்றோம், இல்ல அந்த கோரிக்கைகள் பத்தி எதுவுமே பேசல, நீங்க சாலை மறியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க சாலை மறியல் பண்றது எங்க நோக்கம் இல்லை. நீங்க வந்து மண் திருடர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். மண் திருடும் வந்து குண்டர் சட்டத்துக்கு போடுறதுக்கு உகந்த ஒரு இதுதான். மண் திருடங்களும் குண்டர் சட்டத்துக்குள்ள வரலாம்.
அந்த ஏரியில மண் எடுக்க கூடாதுங்கிறது ஒரு சட்டம் இருக்கு இல்லையா?
அதாவது பொதுவாகவே எந்த நீர்நிலைகளிலுமே வந்து மண் எடுக்க கூடாதுங்க. ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே AIADMK இருக்கும்போது ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஆணை. அந்த ஆணை என்ன சொல்லுதுன்னா, 2 அடி ஆழத்துக்கு வண்டல் மண்ணை வந்து எடுத்து விவசாய நிலங்களுக்கு கொட்டிக்கலாம். விவசாய நிலத்தினுடைய மண்ணை வளப்படுத்துறதுக்காக அந்த ஆணை போட்டுருக்காங்க.
அது கூட சர்வே நம்பர் படி அதை பண்ணணும் இல்லையா?
ஆமா, இந்த சர்வே நம்பர்ல இத்தனை இவ்வளவு அளவுக்கு மண் நான் எடுத்துக்க போறேன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஆணையில அது வட்டாட்சியரே கொடுக்கலாம். அந்த மண் எடுக்கும் பொழுது அங்க வந்து அரசு சார்பில் யாராவது ஒரு நபர் இருந்து அதை கண்காணிக்கணும். இப்படிதான் அந்த ஆணை சொல்லுது. ஆனா அதை யாரும் பின்பற்றதுல. தமிழகம் முழுசுமே வந்து இந்த மாதிரியான ஏரிகள்ல மண் திருட்டு வேலைகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இந்த ஏரியில எடுத்துக்கிறது வந்து அளவுக்கு அதிகமான ஒரு மண், அதாவது ஒரு 15 அடி ஆழத்துக்கு வெட்டியிருக்கிறாங்க. மேல இருந்த அந்த வண்டல் களிமண்ணை வந்து 15 அடி உயரத்துக்கு கொட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த ஏரியினுடைய தன்மை எந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படின்றத இங்க பார்க்க முடியுது.
ஓ. இப்போ இதுல அரசு தரப்புல இருந்து, அரசு அதிகாரிகள் தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்கப்படுது? இப்ப நீங்க கேட்கிற கேள்வி கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி மண்ணை எடுத்து கொட்டி இந்த ரோடு தேவையில்லாத அகலத்துக்கு இவ்வளவு பெரிய ரோடு போட தேவையில்லைன்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கிரியேட் பண்றீங்க இல்லையா? அதுக்கு அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் கொடுக்குறாங்க உங்களுக்கு? அது எது?
பதிலே இல்லைங்க, யாருகிட்ட இருந்துமே பதில் இல்லை.
ம் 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 ம்
ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில். கிராமத்துக்குள்ளார 30 அடிக்கு சாலை போடுறீங்களா, இது மாநகராட்சி ஆயிடுச்சு இல்ல, மாநகராட்சி நீங்க அறிவிச்சுக்கிட்டீங்க.
ம் ம் ம்
இங்க இருக்கிற மக்கள் மாநகராட்சிங்கிற இதுக்கு வந்துட்டாங்களா? அந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்களா? அவங்களுடைய திறன் அந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து குழந்தைங்க வேகமா ஓடி வந்தாங்க அப்படின்னா உள்ளார இருக்க சாலையில வந்துச்சுன்னா நாளைக்கு அடிபட்டாங்கன்னா மாநகராட்சின்னு சொல்லி விட்டுற முடியுமா?
ம். இல்ல, நான் அதுதான் கேட்கிறேன். இப்போ மாநகராட்சி ஆனதுனால அதுக்குன்னு ஒரு அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, இவ்வளோ அடியிலாம் அந்த ரோடு போடணும், பாதாள சாக்கடைகள் பண்ணணும், இந்த வாட்டர் லைன் இதெல்லாம் இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ரோடை நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ல உங்களுக்கு அதை பண்றோம்னு சொல்றாங்களா?
இல்ல, அவங்க வந்து எந்த விளக்கமும் கிடையாதுங்க.
ம் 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 ம்.
நீங்க வந்து ஊருக்குள்ள இருக்கிற கோயிலை இடிக்கிறீங்க, அந்த கோயிலை இடிக்க கூடாதுங்க அப்படின்னா, எங்க மாநகராட்சி ஆயிடுச்சு இல்ல, சாலை அகலமா போட்டாதான் நல்லா இருக்கும். ஏற்கனவே வந்து நீங்க சாலை அகலமான சாலை அந்த பகுதிகளில் வேற வேற பக்கத்துல போகுது. இந்த ஊருக்குள்ளார நீங்க இந்த மாதிரி போடாதீங்க. போட்டீங்கன்னா வீட்டுக்கு வெளியில பிள்ளைங்க ஓடி வராங்க அப்படின்னா சாலையில வந்து அடிபடும்.
ம்.
அந்த மாதிரியான சூழல் தான்.
ம்.
அப்போ அந்த மாதிரி போடக்கூடாது. அந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் பதில் வந்தது. சாலை அகலமா போடுறதுக்கு மட்டும்தான் விளக்கம் தராங்க.
ஆ.
காவல் ஆய்வாளரும் ஏரி மேல சாலை போடுறீங்கன்னா சாலை போட்டா நல்லது தானே அப்படின்னு தான் பேசுறாரு.
அதுதான் நான் கேட்கிறேன். ஏன்னா அந்த ஆஸ்பெக்ட்ல இப்போ நாளைக்கு நீங்க மறியல் பண்ணும்போது கூட அவங்க தரப்புல இருந்து ரிப்ளை வர்றது என்னவா இருக்கும்னா, நான் இது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு பெரிய சாலை போடுறது நல்ல விஷயம் தானே, குறுகலா இருக்கிற சாலை பத்தலைன்னு தான் பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைப்பாங்க, எங்களுக்கு போக்குவரத்துக்கு பெரிய ரோடு வேணும் அப்படின்ட்டு. இப்போ பெரிய ரோடு போடும்போது இதை ஏன் இவங்க தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ஆஸ்பெக்ட் பண்ணலாம் இல்லையா? அதுக்கு தான் நான் கேட்கிறேன்.
ஒரு இடம் இருக்குங்க, இவங்க மாநாடு நடத்துறதுக்கான இடம்.
ம்.
அது ஏவாவேலுடைய மகனுடைய இடம், அது அவர்களுடைய சொந்தக்காரங்களுடைய இடம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அந்த இடத்துக்கு ஏற்கனவே ஒரு சாலை இருக்கு. அந்த சாலை பெருசா இருக்கு, 30 அடிக்கு போட்டிருக்கிறாங்க. இப்ப அதுக்கு வந்து இன்னும் வெவ்வேறு திசைகள் இருந்து வரணும் அப்படின்னு சொல்லி இந்த சாலையை போடுறாங்க. அதுதான் இப்ப சிக்கல் தான்.
வேற விதமான ஒரு பலன் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்கு வந்து இதை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றாங்கங்கிறது உங்களோட கோரிக்கை.
ஆமாங்க, ஏரி நீர்நிலைகள் மீது இந்த மாதிரி சாலைகள் அமைக்கக்கூடாது. நீர்நிலைகளை அழிச்சு போடக்கூடிய அளவுக்கு அங்க தேவையில்லை.
ம், ம், ம்.
தேவை இருக்குது, வழி இல்லை அப்படின்னும் போது போடுறதுங்கிறது வேற. அந்த நீங்க வச்சுட்டு இருக்கிற இடத்துக்கு ஏற்கனவே வேற ஒரு சாலை இருக்கு. இப்ப திரும்பி ஏரிக்கரை மேலே போட்டு அவசியம் கொண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம்.
அப்ப அந்த ஏரிக்கு கீழே இருக்கிறவனுடைய நிலைமை என்ன?
ம். ம்.
அந்த ஏரிக்கரையில இருந்து நிறைய மதகுகள் இருக்கும்.
ம்.
ஏரி கோடியை உடைச்சிட்டாங்க.
ம்.
அதெல்லாம் உடைக்கும் போது ஏரியில தண்ணி நிக்காது.
ம்.
அப்போ பிற்காலத்துல அந்த ஏரி வந்து முழுமையாக செயலிழந்த ஒரு ஏரியா மாதிரி அந்த ஏரி வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய சூழல் தான் உருவாகும். இப்ப எப்படி சென்னையில வந்து எல்லா ஏரிகளும் வந்து ஆக்கிரமிப்பட்டு போயதோ அந்த மாதிரியான சூழல் தான் உருவாக்கும்.
ம்.
அப்போ இந்த ஏரிகளை காக்க வேண்டியது வந்து அரசு அலுவலர்கள் அந்த வேலையை செய்யணும். ஆனா அந்த ஏரியை அழிக்கிற வேலையில இந்த அரசு அலுவலர்கள் வந்து கூட்டு சேர்ந்து செயல்படுறாங்க.
இப்போ இந்த ஏரி வந்து எந்தெந்த எவ்வளவு கிராமங்களுக்கு அது வந்து விவசாயத்துக்கு பயன்படுது? இல்ல பயன்பாட்டுல இருக்கா இல்ல அந்த ஏரி?
அங்க 3 கிராமம் இருக்குங்க. அந்த 3 கிராமத்துக்கும் இந்த ஏரியினுடைய தண்ணி வந்து பயன்பாட்டுல இருக்கு, அங்க இருக்கக்கூடிய கிராம அந்த விவசாய நிலங்களுக்கு.
ம். ம்.
அப்போ இந்த ஏரியை வந்து இவங்க முழுமையாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப அங்க இருக்கிற மக்களுடைய விவசாயம் வந்து குறையும்.
ம்.
அப்பதான் வந்து அதை ரியல் எஸ்டேட்டாக மாத்துறதுக்கான இதுக்கு வரும்.
ஆ, ஆ, ம்.
மக்கள் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களால பண்ண முடியாது.
இப்போ அதை பேஸ் பண்ணி தான் உங்களோட இந்த போராட்டம் முன்னெடுக்கிறீங்க. ஏன்னா இதுல இன் பிகைண்ட் வந்து அது இருக்குது, அந்த நோக்கம் இருக்கு.
ஆமாங்க, ஆமாங்க. இந்த ஏரியை அழிக்கக்கூடிய நோக்கம் இதுல இருக்குது.
ஆ.
அது தெளிவாக நமக்கு தெரியுது.
ம், ம்.
அந்த ஏரியை அழிக்கக்கூடாது, ஏரி காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய இது. இதுல நம்ம இவ்வளவு சொல்லியும் அரசு அலுவலர்கள் வந்து செவி சாய்க்காம, அதாவது நம்ம இதை வந்து கீழ்மட்ட அலுவலர்கள் இல்ல, மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் அளவுக்கு நம்ம வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போனாலும் யாருமே வந்து இதுல இருக்க நியாயத்தை எடுக்கல.
இப்போ அதிகாரிகள் லெவல்ல நீங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கீங்க. அதை தாண்டி வந்து அந்த மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு, அரசு தரப்புல முதல்வர் இப்படின்னு இருக்காங்க. அவங்க கவனத்துக்குலாம் இது கொண்டு போயிருக்கீங்களா?
இப்போ மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் எல்லாம் நேரடியாக நம்ம சந்திச்சு மனு கொடுக்குற அளவுக்கான அமைச்சர் அவர் கிடையாதுங்க.
ம். ம்.
அவரெல்லாம் வந்து முதலமைச்சருக்கு மேலங்க. அவரெல்லாம் நம்ம பார்த்துலாம் கொடுக்க முடியாது.
ம், ம்.
அதனால அவர்கிட்ட கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனா இதை கண்காணிக்கிறதுக்கு அரசு அலுவலர் இருக்காங்கல்ல, அவர்கள் இதை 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 வந்து நம்ம புகார் தெரிவிக்கும் போது நடவடிக்கை எடுக்கணும்ல.
ம். ம். இல்ல, இப்ப முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மீட்டிங்லயும் கூட அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே வந்து ஒரு ஈஸி அக்சஸ் பாயிண்ட்ல இருக்காங்க. எப்ப வேணாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம், உங்களோட கோரிக்கையை நீங்க ஈஸியா அவங்கள பார்த்து சொல்லலாம். அப்படிதான் எங்க அமைச்சர்கள் இருக்காங்கன்னு ஒரு சொல்றாங்க.
இல்ல, முதலமைச்சர் வாயில வடை நல்லா சுடுவாரு, ஆனா அவங்க பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. பேசுறதுல நல்லா இருக்கும், நல்லா விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனா இங்க செயல்கள் அப்படி கிடையாது. நாளைக்கு இவங்க நடத்த போற மாநாடே வந்து திருட்டு மண் மேலதான் நடத்த போறாங்க.
ம்.
திருட்டு மண் மீது திருடர்கள் நடத்தும் திருடர்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திருவண்ணாமலை மாநாடு தான் இதை சொல்லணும்.
ம், ம், ம்.
ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து அந்த மண் திருடு நடந்திருக்கு. கொஞ்சம் நஞ்சம் அளவு இல்லைங்க, அவ்வளவு மண்.
ம்.
அதாவது இவங்களுக்கு தேவை அப்படின்னா இவங்க எப்படி வேணாலும் நடத்திட்டு போகலாம். ஆனா இந்த பொது சொத்தை சேதம் பண்ணி தான் நடத்தணும் அப்படின்னா இது அதிகார துஷ்பிரயோகம் இல்லைங்களா?
ம்.
அப்போ அதனால இப்ப இது முதலமைச்சருக்கு வந்து இது தெரியாம நடக்குது அப்படின்னா முதலமைச்சர் தெரியாதல்ல, தெரியப்படுத்தணும் இல்லைங்கன்னாங்க. எப்படி தெரியப்படுத்துறது? இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது இல்ல. அப்ப இந்த ஒரு ஏரி கிடையாதுங்க, இந்த மாதிரி எல்லா ஏரிகளையுமே வந்து சிதைச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
விவசாயத்துக்கு அடிநாதமாக இருக்கக்கூடியது ஏரிகள் தான். எல்லா ஏரிகள்லயும் இந்த மாதிரி மண் திருட்டு நடந்துட்டு இருக்குது. அப்ப ஏதாவது ஒரு வழியில நாம் வந்து இதை வந்து கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நாம் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் கொண்டு போக முடியும். அதற்காக தான் வந்து நாம முதல்வர் வரும் பொழுது நாம் இந்த சாலை மறியல்ன்றதை வந்து அறிவிப்பு கொடுத்துருக்கோம்.
இப்போ மாநாட்டுக்கும் இந்த நீங்க சொல்ற அந்த ரோடு போட்டிருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அது அருகாமையிலேவா?
ரொம்ப அருகாமையில் மாநாடு நடத்துறதுக்கு இந்த ஏரிக்கு 100 மீட்டர் கூட தொலைவு இல்லை, அவ்வளவு அருகாமையில் தான் இருக்குது.
ம். ம், ம்.
அதனால அந்த இடத்துல சாலை போட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் வர்றது வேற வேற வழியில இருந்து வராரு. நம்ம அவர் வர வழியில வந்து நாம் வந்து இந்த போராட்டத்தை வந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறோம்.
ஒரு போராட்டம்னா ஒரு பெரிய அளவுல சாலை மறியல், அவரோட கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு ஒரு போராட்டம்.
சாலை மறியல், ஆமாங்க, 2000 நபர்களோட நம்ம வந்து சாலை மறியல். ஆமா, ஆமாங்க,
ஓ, அந்த மாதிரி பண்ணி. இப்போ அதுல வந்து என்னன்னா, இப்போ மண் திருட்டு மணல் திருட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டே நிறைய ரூல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இதை நீங்க ஒரு கம்ப்ளைண்டா வந்து ரைஸ் பண்ணலாம்ல. இப்போ பர்டிகுலரா வந்து மண் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து இப்போ காவல்துறை கிட்டே ஒரு கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணலாமே, அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா?
அதான் கொடுத்துருக்குறோம். நம்ம வந்து காவல் ஆய்வாளர் கொடுத்துருக்குறோம், வட்டாட்சியருக்கு கொடுத்துருக்குறோம், மாநகர ஆணையருக்கு கொடுத்துருக்குறோம், மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்துருக்குறோம், காவல் ஆய்வாளர்கிட்ட கொடுத்துருக்குறோம்.
ஆ. ம். ம். இதெல்லாம் கொடுத்து எவ்வளவு நாட்கள் இருக்கும்?
இத்தனை கொடுத்து இது 15 நாள் ஆகுது, எந்த ஒரு பதிலுமே கிடையாது யாருக்கிட்ட இருந்தும்.
ரிப்ளை எதனா?
இன்னும் சொல்ல போனா கிராம நிர்வாக அலுவலர் இந்த புகார் கடிதத்தை பார்த்த உடனே வாங்க மறுப்பு தெரிவிச்சுட்டாரு, திரும்பி வந்துருச்சு பதிவு தபால்.
ம். ஓ, ஓ.
அப்போ அவர்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்துல திருடுறது, மண் திருட்டு நடக்குது, இந்த புகார் வந்து மண் திருட்டு சம்பந்தமா தான் சொல்லி அவர் வாங்கலை.
ம். ம், ம்.
அப்போ அத்தனை அரசு ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகமும் வந்து இந்த மண் திருட்டுக்கு கூட்டணி வச்சு செயல்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க சொல்லணும். யாருமே மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கிற அந்த வந்த ஒரு கில்ட்டி ஃபீல், ஒரு அவங்களுக்கு ஒரு வருத்தமே இல்லை. மண் திருடர்களுக்கு வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் இவர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இவங்களுக்கு அப்படிதான் மண் திருடர்கள் கொடுக்கறது தான் வந்து வசதி அதிகமா இருக்குன்னா பேசாம இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு மண் திருடர்களோட இவங்க போய் கூட வேலைக்கு சேரலாம். இவர்கள் வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் பண்றதுக்கு தகுதி இல்லாத நபர்களாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும்.
ஓகே, இப்போ நாளைக்கு இப்போ முதல்வர்கள் வரும்போது இந்த சாலை மறியல் பண்ணி நீங்க அந்த ஒரு எதிர்ப்பை நீங்க தெரிவிக்க போறீங்க. இதோட அடுத்த கட்டமா இந்த விவகாரத்தை எப்படி எடுத்துட்டு போக போறீங்க?
நிச்சயமா இது வந்து நீதிமன்றத்துக்கும் கொண்டு போறதுக்கான வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீதிமன்றத்துக்கு முன்னாடி மக்கள் மன்றத்துல பதில் சொல்ல வேண்டிய கடமை இவர்கள் ஒருவருக்கும் உண்டு. அனைத்துக்குமே நீதிமன்றமே பதில் சொல்லணும் அப்படின்னா அப்புறம் மக்களுக்கு என்ன வேலை, ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு என்ன வேலை இருக்கு, அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை இருக்கு? அப்ப அதிகாரத்தில் இருப்பவர்களை வந்து எவ்வளவு கேள்வி கேட்கணுமோ கேட்போம். அதற்கும் பதில் சொல்லாத பட்சத்தில் நிச்சயமாக வழக்குக்கு கொண்டு போவோம்.
தொடர்ச்சியா இது மாதிரி பல்வேறு விவசாயிகள் சம்பந்தமான போராட்டங்கள்ல நீங்க உங்களை ஈடுபடுத்திட்டு இருக்கீங்கிறது நிறைய பாக்குறோம். இப்போ குறிப்பா வந்து இந்த மேல்மா சிப்காட்டு நில விவகாரத்திலையும் வந்து உங்களை நீங்க ஈடுபடுத்திருக்கீங்க. இப்ப அதுக்குள்ள எப்படி போனீங்க? இல்ல உங்களுக்கு அங்க ஏதாவது லேண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து நீங்க அதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? இல்ல விவசாயிகளுக்காக வந்து நேரடியா நீங்க களத்துக்கு போயிருக்கீங்களா?
மேல்மா பகுதியில என்னுடைய நிலம் கிடையாதுங்க. ஆனா மேல்மா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து ஏற்கனவே 8 வழிச்சாலையில எங்களோட சேர்ந்து போராடினவங்க.
ஓ,
அவர்கள் வந்து அந்த ஏற்கனவே பயணத்தினுடைய இதுல வந்து என்ன வந்து நீங்க எங்களுக்கு இந்த மேல்மா பிரச்சனைக்கு வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும்னு கேட்டதுனால அவர்களுக்கு வந்து நம்ம ஒரு வழிகாட்டுதல் பண்றதுக்காக தான் நம்ம மேல்மா நான் ஒரு ஆலோசகராக தான் இருந்தேன். போராட்டம் என்பது நீங்க எப்படி நடத்தணும், எப்படி அறவழியில் நம்ம போராட்டம் நடத்தணும், நாம எந்த பொது சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்காம நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கிறது, எந்தெந்த அரசு அலுவலர்களுக்கு நம்ம மனுக்கள் கொடுக்கணும், எப்படி பண்ணணுன்ற அந்த மாதிரியான ஆலோசனை கொடுக்கறதுக்காக தான் நான் அந்த பகுதிக்கு போனேன். ஆனா சூழ்நிலை வந்து அங்க அவங்களோட தொடர்ந்து பயணிக்கும் பொழுது தொடர்ச்சியாக வந்து என்னையே வந்து அரசு வந்து முன்னிலைப்படுத்தி எல்லா போடக்கூடிய அனைத்து பொய் வழக்குகளையும் வந்து என்னோட பேரை முன்னிலைப்படுத்தி எங்களை சிறைப்படுத்துற அளவுக்கு கொண்டு போனது வந்து அரசே திட்டமிட்டு பண்ண வேலைதான் அங்க நடந்தது.
இதுவரையில அரெஸ்ட் அந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்குது இல்ல? இந்த குண்டாசு கூட உங்களுக்கு ஒண்ணு போட்டிருந்தாங்க இல்லையா?
ஆமா, அதாவது இந்த மேல்மா சிப்காட்டுக்காக வந்து நம்ம பல்வேறு கட்டத்துல வந்து மனுக்கள் கொடுத்திருந்தோம்.
அது எந்த சூழல்ல போட்டிருந்தாங்க?
ஆனா எந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகு அரசு வந்து நிலம் எடுக்கிறதுக்கான அறிவிப்பு கொடுத்தாங்க. அப்ப வந்து எதிர்ப்பு மனுக்கள் கொடுத்தவங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த விசாரணைக்கு நாம போகும் பொழுதெல்லாம் வந்து மக்கள் விசாரணைக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்கிற முயற்சியில இருப்பாங்க. நாங்க அரசு பேருந்துல போகணும்னு நினைச்சா அன்னைக்கு அரசு பேருந்து வராது. நாங்க டிராக்டர்ல போகணும்னு நினைச்சா டிராக்டர்லாம் போகக்கூடாதுன்னு தடுப்பாங்க. நடந்து போறோம்னு நினைச்சா நடந்து போறாங்க, பேரணியா போறீங்கன்னு தடுப்பாங்க. இப்படி எல்லா விதத்திலையும் தடுத்து ஒவ்வொரு வழக்குகள் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு ஒவ்வொரு வழக்குகள் போட்டு 11 வழக்குகள் வந்து எங்க மீது பொய் வழக்கு போடப்பட்டிருந்துச்சு.
உங்க மேல?
ஆமா, என் மீது மற்றும் என்னோட நம்மளோட இந்த விவசாயிகள் மீது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மேல வந்து அந்த மாதிரி வழக்குகள் போட்டிருந்தாங்க.
ஓ, எல்லாரும் கூட.
அந்த வழக்குகளை வச்சுதான் இந்த 2023 நவம்பர் 4ஆம் தேதி இரவு வந்து 20 நபர்களை வந்து கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க.
அப்போ சிறையில் அடைச்சுதான் 7 பேர் மீது வந்து குண்டர் சட்டம் போடப்படுது.
உங்களை சேர்த்து 7 பேர்.
என்னையும் சேர்த்து 7 பேர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டு வெளியே சமூக அழுத்தம் ரொம்ப அதிகமா இருந்ததுனால 6 பேர் இருந்த குண்டர் சட்டம் அடுத்த நாளே வந்து திரும்ப பெறப்பட்டது.
ம்.
ஆனா என் மீது இருந்தது மட்டும் வந்து திரும்ப பெறவே இல்லை.
ம். நீங்க முழுமையா குண்டாஸ் முடிஞ்சுதான்?
நான் வந்து இல்லைங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் வந்து காரி துப்புன பிறகு, இப்படிதான் சொல்லணும் அவர்களுக்கு, கேள்வி எழுப்பின பிறகு அரசாங்கமே வந்து திரும்பவும் என் மீது போடப்பட்டிருந்த குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்றாங்க.
ம். ம். ஓ,
68 நாட்கள் பாளையங்கோட்டை சிறையில இருந்து அதன் பிறகு நான் வந்து வெளியே வந்தேங்க.
திரும்ப வந்து
ஆமாங்க. அப்போ இது எல்லாமே பொய் வழக்குகள். அத்தனை வழக்குகளுமே வந்து குவாஷ் செய்யப்பட்டது. 11 வழக்குகளுமே குவாஷ் ஆயிடுச்சு.
ஓஹோ,
அப்போ இவர் திட்டமிட்டே வந்து இந்த மாதிரி போராடுனா வந்து உங்களை எந்த எல்லைக்கும் கொண்டு போவோன்ற அந்த நோக்கத்துல, அச்சுறுத்தல் நோக்கத்துல தான் வந்து இந்த குண்டர் சட்டம் வந்து போடப்பட்டதுங்க.
ஒரு அச்சுறுத்தல் தான். இப்போ அந்த மேல்மா சிப்காட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நிறைய டைப் ஆஃப் தொழிற்சாலைகள் வந்து அங்கே கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி அக்சஸ் ஈஸியாக வந்து ஏர்போர்ட் அக்சஸ் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட் எல்லாம் அங்கே ஆளும் தரப்புல இருந்து வைக்கிறாங்க. அது உண்மையிலேயே வந்து அந்த தொழிற்சாலைகள்லாம் அங்கே வந்தா டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மொத விஷயம், இந்த மேல்மா சிப்காட்டுங்கிறது வந்து ஏற்கனவே செய்யாறு சிப்காட்டினுடைய பகுதி 3, செய்யாறு சிப்காட்ல பகுதி 1 பகுதி 2ன்னு இருக்கு.
ம். ம்.
அதுலயே இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் வந்து இன்னும் பயன்படுத்தப்படாமலே இருக்கு.
ம். ம்.
இப்ப அதை ஒட்டி அங்கிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி இந்த இதை கொண்டு வராங்க.
ம்.
நாம ஆரம்ப கட்டத்துல என்ன கேள்வி எழுப்பணும் அப்படின்னா, நீங்க யார அந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, என்ன நிறுவனம் இங்க வரப்படுது, வரும்போது அது என்ன மாதிரியான தொழிற்சாலை, என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் பயன்படுத்துவாங்க, அந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பி அதோட இங்க இருக்கிற மக்களை அப்புறப்படுத்துறீங்க, இந்த மக்களுக்கு மறுவாழ்வுக்கு என்ன திட்டம் உங்ககிட்ட, மறுகுடியமர்வு எங்க பண்ண போறீங்க அப்படின்னு கேள்விகள் 20 கேள்விகளை கேட்டு கொடுத்துருந்தோம்.
ம். ம். ம்.
ஒரு கேள்விக்கு கூட இது வரைக்கும் பதில் இல்லை.
ம்.
அப்போ எந்த கேள்விக்கும் மக்களுக்கு நிலம் கொடுக்குறவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க.
ம்.
ஆனா நாங்க நிறைய தொழில்களை கொண்டு வரோம்னா என்ன தொழில் கொண்டு வரோம்னா கேட்கிறோமே.
ம்.
ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய பதில்ல வந்து பாலாறும் தேனாரும் ஓடுது, அந்த ஓடுச்சுன்னா நாங்க எங்களுடைய வாழ்க்கை பெருசா வளர்ந்துரும் அப்படின்னு நினைச்சா நிலத்தை கொடுத்துட்டு போக போறோம்.
இப்போ அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், அதோட ப்ராசஸிங்கு, அப்புறம் ஐடி இது, அப்புறம் ஆட்டோமொபைல்ஸ், இந்த மாதிரி நிறைய வகைப்படுத்தியிருக்காங்க. அவங்களோட வெப்சைட்ல பண்ணியிருக்காங்க. இப்போ அது மாதிரி வரும்போது குறிப்பாக இப்போ டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் வந்துச்சுன்னா அதோட அந்த கழிவு வெளியேற்றம்லாம் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா? அது அந்த சுற்றி இருக்கிற விவசாயிகள் கிராமங்கள்லாம் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமா
ஸோ அதை பற்றின விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்களா அவங்க?
எதுவுமே கிடையாதுங்க. அவர்கள் ஒன்னே ஒண்ணுதான், அறிவிப்பு கொடுத்துருக்குறோம், நிலத்தை எடுக்கிறோம், இது மட்டும்தான் அவர்களோட பதில். எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது.
இப்போ அந்த ப்ராசஸ் எவ்வளோ தூரத்தில் இருக்கு? அந்த சிப்காட் 3யோட வேலை வந்து எவ்வளோ தூரத்தில், எத்தனை பர்சன்டேஜ் முடிச்சு வச்சிருப்பாங்க?
ஒரு 2% மக்கள், 1% மக்களுக்கு இந்த பிளாட் மாதிரி வாங்கி வச்சுக்கிற ஒரு சில மக்களுக்கு வந்து பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
ஆனா வந்து முழுமையான தகவல்கள் இல்லை. எப்படியாவது மக்களை வந்து நாங்க வந்து நூற்றுக்கணக்கான மக்கள்கிட்ட வந்து நாங்க வாங்கிட்டோம், பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களும் வந்து கொடுக்க வைக்கணுங்கிற நோக்கத்துல இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற மக்கள் யாரும் நிலம் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை,
தயாரா இல்லை. ஸோ அதை தாண்டி அரசாங்கம் வந்து அதுக்கு இன்னும் முனைப்பா அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க.
உங்களோட போராட்டங்கள் தொடங்கி
போராட்டமும் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் வந்து நடந்துட்டு தான் இருக்கு இன்னும்.
இதுல விவசாயிகள் முழுமையா உங்களுக்கு ஆதரவா இருக்காங்க இல்லையா?
ஆமாங்க, பொதுவாகவே வந்து ஒரு பிரச்சனை சொல்றாங்கன்னா நானா போய் அப்படியே இறங்கிட மாட்டேன்.
மேல்மலை.
அந்த மக்கள் என்ன உண்மை நிலவரம் என்னன்றதை பார்த்துட்டு அவர்கள் அனைவரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிற பட்சத்துலதான் வந்து அவர்களுக்கு நான் வந்து சரி இது பண்ணுவோன்ற நோக்கத்துல அங்க போனதுங்க. முழுமையாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதுல எதிர்ப்புல தான் இருக்காங்க. அங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அந்த இடத்துக்கு வர்ற மக்கள் குறைவா இருப்பாங்க. தினமும் வந்து கிட்டத்தட்ட 850 நாட்களுக்கு மேல போயிட்டு இருக்கு இந்த போராட்டம்.
ஆமா, அதுல பல்வேறு டைப் ஆஃப் உள்ளிருப்பு போராட்டம், அப்புறம் வந்து சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 4-5 டைப்ல அங்க போராட்டங்கள் தொடர்ந்து பண்ணியிருக்கீங்க. அது
ஆமா ஆமாங்க. நாம வந்து இப்ப ஒரு தனியார் இடத்துல வந்து ஒரு பந்தல் போட்டு அந்த பந்தல்ல வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தணுங்க ஆரம்பத்துல இருந்து.
ம் ம்
அந்த போராட்டம் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது இப்பவும்.
இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. தொடர்ச்சியா விவசாயிகள் உங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அந்த ஆமா, விவசாயிகள் எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்கிறத தாண்டி அந்த விவசாயிகள் முழுமையாக போராடுறாங்க, அவர்களோடு நான் இருக்கேன்.
ஓகே, உங்க அந்த போராட்டம் தொடர் இல்ல அந்த ஓகே, உறுதி உறுதி. ஓகே, இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம், அதுலயும் நீங்க உங்களை ஈடுபடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமா நிறைய உங்களோட இது போராட்டங்கள் இருந்திருக்கு இல்லையா?
நான் முழுமையா அங்க போகலைங்க. ஆனா அந்த போராட்ட குழுவோட வந்து தொடர்புல இருப்பேன். அவர்கள் வந்து ஆமா ஒரு பேசிக்குவாங்க, எப்படி பண்றோம், என்ன என்ன இதுங்கிறது கலந்து நேரடியாக நான் கலந்துக்கல.
இணைஞ்சிருக்கீங்க, தொடர்புல இருக்கீங்க. நீங்க நேரடியா போராட்டங்கள்ல கலந்துக்கல.
அவர்கள் வந்து எங்களோட பேசி என்ன பண்றோம் எது பண்றோன்றது சில ஆலோசனைகள் வந்து நம்மகிட்ட இது பண்ணுவாங்க.
ஃபியூச்சர்ல அதுல வந்து அதுக்கும் போராடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, அங்க ஏற்கனவே இந்த மக்கள் தெளிவா போராடிட்டு இருக்கிறாங்க. அதனால நாம வந்து அங்க போய் பண்ணணும்ன்ற இது இல்லை. அவர்களே நிச்சயமாக ஜெயிப்பாங்க.
தேவைப்பட்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா கேட்டுக்கிட்டாங்க, வாங்கன்னு சொன்னாங்க.
இல்ல அந்த அந்த போராட்டத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்கு.
இருக்கு. மக்கள் விவசாய நிலங்களை வந்து அழிக்கக்கூடாது, நீர்நிலைகளை அழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து தெளிவா இருக்கிறோம்.
அதான் கேக்குறேன். ம்
தொடர்ச்சியாக இந்த வளர்ச்சி வளர்ச்சிங்கிற பேர்ல விவசாய நிலங்களை குறிவைத்து வந்து அழிக்கப்படுவது வந்து தடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கமா இருக்குங்க.
ம் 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 Okay okay. அப்போ தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க இந்த விவசாய நிலங்கள், விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, நிலங்கள் எங்கெங்கெல்லாம் கையகப்படுத்தப்படுதோ அங்கெல்லாம் உங்க உழவர் உரிமை இயக்கம் வந்து களத்துல இருக்கும்.
உரிமை நிச்சயமா அந்த மக்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னாங்கன்னா அவர்களோட நிற்போம்.
ஓகே, இப்போ நீங்க நாளைக்கு இப்போ நடத்த போற அந்த சாலை மறியல் போராட்டத்துக்கு இப்போ அரசாங்கம் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பாங்க. எப்போதுமே இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு பண்ற ஒரு போராட்டங்களுக்கெல்லாம் வந்து முன் கைது பண்றதுக்கான நடவடிக்கையே மோஸ்ட்லி எடுப்பாங்க. இப்போ அது மாதிரி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமா எடுப்பாங்க. நாங்க எதிர்கொண்டுதான் இருக்கு, எதிர்கொள்றதுக்கு தயாரா தான் இருக்கிறோம்.
ம் ம்.
அப்போ இன்னும் அவங்க அந்த மாதிரி எடுத்து இது பண்ணாங்கன்னா இன்னும் அம்பலப்பட்டு போவாங்க. இவர்கள் மண் திருடர்களுக்காக தான் வேலை செய்யறாங்க, அதை தடுக்கிற மக்களுக்கு வந்து இல்லை அப்படிங்கிறத அம்பலப்பட்டு தான் போவாங்க. அதனால அவங்க கைது செய்வதனால நாங்கள் கைதாகிறதுக்கு தயாராக தான் இருக்கோம்.
முழுக்க முழுக்க விவசாயிகள், விவசாய நிலங்கள் இது சம்பந்தமாகவே உங்களோட போராட்ட வாழ்க்கையை நீங்க அமைச்சிருக்கிறதுனால கேட்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு வந்த பிறகு விவசாயிகளுக்கு விவசாய உற்பத்திக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்காங்க, இல்ல இதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள், டெவலப்மெண்ட் அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவர்கள் சொல்ற இப்ப தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த எதையுமே வந்து விவசாயிகள் சம்பந்தமானது எதுவுமே நிறைவேற்றது இல்லை.
ம்.
எல்லாமே பொய் வாக்குறுதிகள். என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா, முன்னாடி அவர் தேர்தல் வாக்குறுதியில விவசாய நிலங்களை விவசாய பயன்பாட்டுக்கு இல்லாம வேறு பயன்பாட்டுக்கு நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னா வந்து நாங்க சிப்காட்டுக்கெல்லாம் நிலம் எடுக்க மாட்டோம்ன்றதுதான் வாக்குறுதி.
ம். ம்.
அப்படி ஒருவேளை தவிர்க்க முடியாத எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் உங்களை போன்ற பிரதிநிதிகளை வந்து அழைத்து பேசி நாங்க வந்து அதை அந்த முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு சிப்காட்டுக்கு நிலம் எடுக்கிற வேலையை பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? இந்த நெல் நேரடி கொள்முதல் நிலையத்துல வந்து இன்னமும் வந்து அந்த மூட்டைக்கு அந்த கிலோவுக்கு 1 ரூபாங்கிற அந்த லஞ்சம் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. பல்வேறு சங்கங்கள் பல்வேறு இடங்கள்ல போராட்டம் நடத்தினாலும் அது நடந்துகிட்டு தான் இருக்குது.
மூட்டைக்கு 40 ரூபாய்.
மூட்டைக்கு 40 ரூபான்றது நடந்துட்டு இருக்குது.
ம். ம்.
அந்த நெல் அவங்க வாங்கக்கூடிய நெல்லை ஒரு குடோன்ல இருந்து இன்னொரு குடோனுக்கு எடுத்துன்னு போறதுலயும் வந்து அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கறதுலயும் பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட்லயும் ஊழல் நடந்துகிட்டு இருக்குது.
லாரி டிரான்ஸ்போர்ட்லயும். ம்.
இப்படி கரும்புக்கும் வந்து இப்ப விலையை சேர்த்து கொடுக்குறேன்னாங்க, அதுவும் சேர்த்து கொடுக்கல.
ம்.
அதனால விவசாயிகளை வந்து வாழ வைக்கிறதுக்கு பெரிய அளவுல இவர்கள் வந்து எந்த ஒரு திட்டங்களும் இவர்கள்ட்ட இல்லை. எல்லாமே வந்து நம்ம இந்த சப்சிடி கொடுக்குறன்ற பேர்ல அந்த நிறுவனங்களுக்கு போய் சேர மாதிரி தான் இருக்க தவிர விவசாயிகள் நேரடியாக இதில் பயனடைந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்கிறது தான் நிதர்சனம்.
ம். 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 ஏன்னா பொதுவா வந்து இந்த வலதுசாரி இடதுசாரி இயக்கங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட போராட்டங்கள் நிறைய நடத்துவாங்க. இப்போ அவங்க அந்த கூட்டணியில இருக்கிறதாலோ என்னவோ அந்த போராட்டங்கள்ங்கிறது ரொம்ப குறைவா ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது உண்மையா?
குறைவா இல்லைங்க, போராட்டமே இல்லைங்க.
ஆ. ம்.
அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
ம்.
இந்த மேல்மா போராட்டத்துல கூட பெரிய அளவுல இடதுசாரிகளுடைய பங்களிப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான்.
ஆ. ம். ம்.
அதனால இப்போதைக்கு போராடிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் அந்தந்த விவசாயிகளே தான் இன்னைக்கு போராடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.